Happy birthday to you. எவ்வளோ ரொம்ப அழகாக இருக்கீங்க. I love you. Kumudha, அவங்க அம்மா, அவங்க ஆயா எல்லாரும் ஹாப்பிடா. டே, நானும் பிறந்து 45 வருஷம் ஆச்சு. நீங்கள் இண்டஸ்ட்ரி வந்து 45 வருஷம். ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
அவங்க vadivukkarasi இல்லை, நடிப்புக்கரசி. நான் உண்மையிலே இதில் வந்து நான் வந்தது அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
இந்த சினிமாவில் 45 வருஷம் vadivukkarasi உன்னோட சொத்து என்ன அப்படின்னு கேட்டால் இவங்க எல்லாரும் தான். இதை நீங்கள் சம்பாரிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நானாக தெரிஞ்சுக்க முடியாது. சிட்டி ஃபாக்ஸ் அவங்க புது கம்பெனி, புது கம்பெனிங்க.
Turnham Homes, LA Beach Meadow, Farm and Residential Plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
Terranum Homes மற்றும் Anuj Tiles வழங்கும் Citi Fox Media proudly presents 45 years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays.
Sir, வாழ்க்கை ரொம்ப சுமாராக போயிட்டு இருந்தது.
ஒரு சினிமாவில் மட்டும் ஹீரோவா இல்லாமல் அவர் பேசுகிற இன்டர்வியூவாக இருக்கட்டும், அவர் நேரில் பேசுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எனக்கு எல்லாருக்கும் ஒரு ஹீரோவாகவே தெரியக்கூடியவர். ஹீரோவா நடித்தாலும் லவ் பண்ணுறோம், அவர் வில்லனா நடித்தாலும் லவ் பண்ணுறோம், அவர் வந்தாலே லவ் பண்ணுறோம். மக்கள் செல்வன் அண்ணன் vijay sethupathi அவர்கள்.
பெண் ஆளுமைகளுக்கு மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுத்த ஒரு அற்புத இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களும் நம்ம கூட இருக்காரு. Very very warm welcome sir, very very warm welcome Maharaja sir.
மகாராஜாக்கு மேலே ஒரு சாரா
சார், மகாராஜாக்கே நீங்க தான் சார். சாரு
ரொம்ப நன்றி. உங்கள் அத்தனை பேருக்கும் என் I love you சமர்ப்பணம். I love you so much. I love you. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you. எவ்வளோ ரொம்ப அழகாக இருக்கீங்க. I love you. நிஜமாவே ரொம்ப அழகாக இருக்கீங்க. இந்த குமுதா, அவங்க அம்மா, அவங்க ஆயா எல்லாரும் ஹாப்பிடா. டே, நீங்கள் ரொம்ப அழகாக ரசித்து நேசித்து வாழ்ந்துருக்கீங்கிறது இங்கே வந்து உங்களை பற்றி பேசின அத்தனை பேருடைய வார்த்தைகளும் உதாரணம். யாருடைய மனசுலையும் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் சிவா வந்து ஒர்க் பண்ணவே இல்லை, ஆனாலுமே வந்து உங்கள் மேலே பேரன்பு கொண்டு வந்து போனார். இப்படி எல்லாருமே எந்த பாரபட்சமும் எந்த கஞ்சத்தனமும் இல்லாமல் வார்த்தையை வாரி வழங்கியிருக்காங்கன்னா அது நீங்கள் யாருன்னு சொல்லுது. அற்புதம். நீங்கள் வாழ்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருங்க. நீங்கள் ஹாப்பி பர்த்டே. வாழ்த்த வயது இல்லைனாலும் நான் வாழ்த்துறேன், வாழ்க நீங்கள் நல்லா இருங்க. நானும் பிறந்து 45 வருஷம் ஆச்சு. நீங்கள் இண்டஸ்ட்ரி வந்து 45 வருஷம், ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் ரொம்ப மலைச்சி போகிற ஒரு ஆக்டர். நிறையா பேர் சொல்லிட்டாங்க, நான் சொல்கிற அளவுக்கு புதுசாக எதுவும் இல்லை. ஒரு கேரக்டர் நடிக்கும்போது அந்த கேரக்டரோட அந்த குணாதிசயமாக நம்ம கண்ணு காது மூக்கு வாய் வந்து இருக்கணுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். அது மனசில் நினைக்கணும். ஒரு விஷயத்தை நினைக்கும் போது தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி அகத்தில் நினச்சாதான் முகத்தில் தெரியும். ரொம்ப அழகான மனுஷியா, கோவக்கார மனுஷியா, சிடு சிடுன்னு விழுற மூஞ்சியா, கஞ்சத்தனமா, கன்னிங் பர்சனாலிட்டி, எதுனாலும் இவங்க ஒரு நொடியில் அப்படி போயிட்டு அப்படி வந்துடுறாங்க. அது வந்து அது ஒரு பிரமாதம். அது வந்து எல்லாருக்கும் வாய்க்கிற ஒரு பாக்கியமாக நான் நினைக்கல. சிகப்பு ரோஜாக்களில் உங்களை பார்த்தோன்னே சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸுன்னு நினைக்கிறேன். உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அது தெரில எனக்கு. அந்த இன்டர்வியூக்கு இருப்பீங்களா, ஆஃபீஸில் கமல் சார் இருப்பீங்களா, ஏ இவங்களா அப்படின்னு நான் படம் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டிருக்கேன். அப்புறம் நான் ஒர்க் பண்ணும்போது இடம்பொருள் லெவலில் ஒர்க் பண்ணும்போது நான் வந்து அவங்களுடைய அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது, பாரதிராஜா சாரோட ஒர்க் பண்ண அனுபவம் வந்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு எப்பவுமே சீனியர் ஆக்டர்ஸ் யார் வந்தாலும் சரி, இல்லை என் செட்டில் லைட்மேன்ஸ் யாராவது இருந்தாலும் சரி, நான் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எனக்கு இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி நிறைய கதைகள் பேசியிருக்கோம். ரொம்ப க்யூட்டான ஆள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பர்சனாலிட்டி. நீங்கள் உங்கள் உள்ளமும் புறமும் மிகவும் அழகு. நீங்கள் வாழ்க, நீங்கள் நன்றி.
Vijay Sethupathi sir, இந்த நிகழ்ச்சியோடைய தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா அவங்கள பத்தி ஒரு அழகான ஏவி இருந்தது. அந்த ஏவியில வந்து அவங்களுடைய வைராக்கியம் ரொம்ப அழகா நாங்க பார்த்தோம். எல்லாம் இழந்தது பிறகு அவங்க அம்மாவுடைய தங்க வளையல்கள் கண்ணாடி வளையலாக மாறும்பொழுது மீண்டும் அதை தங்க வளையலாக மாற்றணுன்றதுக்காக தான் முதல் படி அவங்க சினிமாவில் எடுத்து வச்சாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய கதை, அவங்களுடைய பேக்ரவுண்ட். இன்னைக்கு நீங்க ஒரு சில விஷயங்களை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்படி இருக்கும்போது பணம் அப்படின்றது இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன?
அது பணத்துக்கு எப்பவுமே ஒரு ஃபார்முலா தாங்க. அது இல்லாத போது அது இருந்தால் நிம்மதியாக இருக்கலாமேன்னு தோணும். அது சம்பாதிச்சதுக்கப்புறம் இன்னும் நிறையா சம்பாதிக்கலான்னு தோணும். அப்படி தேவைக்கு அதிகமாகவோ இல்லை தேவைக்கு ஏற்ப சம்பாதிச்சு முடிச்சதுக்கப்புறம் இதன் மூலமாக ஒன்றும் நிம்மதி இல்லைன்னு தெரியும்.
ஆனால் நிம்மதி இல்லாத போது பணத்தை தேடும்போது அந்த பணத்தை சம்பாரிச்சிடணும். பணத்தை சம்பாரிச்சிட்டு இது ஒர்த்து இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் பணம் இல்லாதம அது ஒர்த்து இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் பணங்கிறது பவரு, அது தேவை, அது கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூட இருக்கணும், அது மிகவும் அவசியம் நான் சொல்ல வரேன். ஆனால் அந்த வாழும் காலத்தில் அந்த பணம் சம்பாதிக்க நம்ம போராடுற சமயத்தில் அதோடு சேர்த்து எவ்வளோ மனுஷங்களை சம்பாரிச்சோன்னு சேர்ந்து இருக்குது. நீங்கள் அதை சம்பாரிச்சிருக்கீங்க, ரெண்டும் சேர்ந்து சம்பாரிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் வெறும் பணத்தை மட்டும் சம்பாதிக்காமல் குணத்தையும் சேர்த்துக்கிறது பெட்டர்னு தோணுது எனக்கு. டிஆர் சார் பேசுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பஞ்சு வருது சகஜம் தான், அதனால எடுத்துக்கோங்க. அதை தலைவர் பிரமாதமாக பேசினார்ல, ஐயோ
அண்ணே, பணத்தை நீங்க பார்த்த இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்ன மாதிரி புகழ்.
என்னை ஏன் மேடையத்து இந்த மாதிரி கேள்வி, நான் ஏதோ மண்டை குழம்பி போயிடுது பதில் சொல்கிறதுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு. புகழ் வந்து அது மிகப்பெரிய போதை தான், அதை கண்ணியத்தோடு சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். புகழ் மிகப்பெரும் போதை தான், ஆனால் அதை அந்த அந்த புகழ் இருக்கும்போதெல்லாம் நமக்கு அடியில் நெருப்பு வச்ச மாதிரி இருக்கும். அதனால் அது கண்ணியம் இருக்கு நல்லது.
துரோகம், லாஸ்ட் ஒன், துரோகம்.
நல்ல அனுபவம் அது.
பா,
ஏன்னா சாப்பாட்டில் நிறைய சுவை இருக்குல்ல, புளிப்பு, இனிப்பு, உப்பு, உரப்பு அப்படின்னு இருக்கிற மாதிரி உணர்வுகளையும் நிறையா சுவை இருக்குது. காதல், பாசம், கோபம், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்படி எல்லா உணர்வுகளும் வந்துட்டு போகிறது தான் வாழ்க்கையின் அனுபவம். ஸோ அதில் ஒரு முக்கியமான துரோகம். அப்போ தான் நம்ம எவ்வளோ பலசாலியாக இருக்கிறோம், உடஞ்சி போகாமல் இருக்கிறோம், நம்மளுடைய பலம் என்னன்னு தெரியும். துரோகம் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அதுவும் ஒரு அற்புதமான சுவை தான், கடந்து வர்றது நல்லது. இல்லாட்டி நம்ம கதைகளை பேசுகிறதுக்கோ நம்மளை பற்றி பேசுகிறதுக்கோ இல்லை நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கோ கதைகள் இல்லாமல் போயிடும். அதனால் அது இருக்கட்டுமே.
சூப்பர் சார், கரெக்டாக தான் சூப்பராக பேசுனீங்க சார். ஸோ குருநாதா, நீங்களும் ஒரு சில வார்த்தைகள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் அம்மாவோட ஒரு மகனாக நன்றி சொல்லிக்கிறேன். ஆமாம், அதாவது என்னென்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தொல்காப்பியத்தை பற்றி பேசினேன், இப்போ இந்த காப்பியத்தை பற்றி பேச வந்திருக்கேன். ஒரு டி ராஜேந்திர அண்ணன் பேசும்போது பயந்துக்கிட்டே இருந்தேன், எங்கே நம்ம இந்த அம்மாவை பற்றி சொல்ல வச்சுருந்த அதை சொல்லிடுவாரோ அப்படின்னு. ஏன்னா அடுக்குமொழியில் அவங்க பேருக்கு vadivukkarasi அப்படிங்கிற இடத்துக்கு வர்றதுக்கு சொல்லிக்கிட்டே வந்தார். ஆனால் கடைசி வரைக்கும் நான் வச்சுருந்ததுனால அவர் சொல்லலை. அவர் அவங்க vadivukkarasi இல்லை, நடிப்புக்கரசி.
அம்மாவை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள நான் சந்தித்தது வந்து நீர்ப்பறவைன்னு ஒரு படத்தில் 2012 ஒரு கடற்கரையில் தான் அவங்கள நான் சந்தித்தேன். அப்போ நான் வந்து அம்மாட்ட வந்து இதுதான் கேரக்டர், நீங்கள் ஒரு சாராயம் விற்கிற ஒரு லேடி, அந்த ஊரில் நீங்கள் ஒரு சாராயம் விற்கிற ஒரு லேடி, கல்லறையில் வச்சு சாராயம் விற்கிறீங்க அப்படிலாம் சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட. கடைசியில் உங்கள் பையனே அந்த சாராயத்தை குடித்து உயிருக்கு போராடுற ஒரு நிலைமை வரும், அப்போ நீங்கள் அந்த சாராயத்தை உடச்சி போட்டுருவீங்க, அதில் தான் தொழிலுக்கு போக மாட்டீங்க, இதுதான் உங்கள் விஷயம், நீங்கள் சாராயம் விற்கிற பொம்பளையாக வரணும்ட்டேன். ஷூட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கேன். திடீர்னு திரும்பி பார்த்தா எப்படி எங்கே இந்த அம்மா போச்சு, அது காலையில் 8 மணிக்கு எங்கே போச்சு என்ன எதுவுமே எனக்கு தெரியல. திடீர்னு பார்த்தா அந்த அம்மா வந்து நிற்கிறாங்க, வெத்தலை போட்டிருக்காங்க. அந்த கொட்டை பாக்கு பெரிய பாக்கு இருக்குல்ல, அது கடற்கரை ஏறமா கிடைக்கும், அந்த காக்கை வாங்கி உடச்சி வெத்தலை போட்டு கித்த போட்டு சார் ஓகேவா சார் வந்து கேட்குறாங்க. இந்த அம்மாட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன டைரக்டரு முதல் படம் பண்ணுறவர், ரெண்டாவது படம், அது வந்து எனக்கு ரெண்டாவது மூணாவது படம் அந்த படம், அது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்குற அந்த மரியாதை அந்த அன்பு இருக்குது பாருங்கள், அதுக்கு இணையானது எதுவுமே கிடையாது. ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு சொல்லுங்க சார் இப்போ என்ன செய்யணும்னு கேட்பாங்க. அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதேமாதிரி ரெண்டாவது வந்து இடம்பொருள் ஏவல்னு ஒரு படம். இப்போ எல்லாருமே நீங்கள் முதல் மரியாதையை பற்றி பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் ஒரு கலைஞனா கீழே, அது நான் எடுத்த படம்ன்றதுக்காக சொல்லலை, அந்த படத்தில் விஜய் சேதுபதிக்கு அடைக்கலம் கொடுக்குற ஒரு அம்மாவாக இந்த அம்மா நடிச்சிருப்பாங்க. நான் ஒரு வசனம் எழுதிட்டேன். இப்போ விஜய் சேதுபதி வந்து அந்த ஊருக்கு ஒரு கொலை பண்ணிவிட்டு அந்த ஊருக்கு போய் அடைக்கலமாக இருக்கிற ஒரு மகன். அதில் ஒரு விஜய் சேதுபதிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அந்த சீனில். இவங்க வந்து அந்த பையனை பார்த்து பேசணும், அப்பே ஆத்தா இல்லாத பிள்ளைய சாமி உத்து பார்க்கும்பா, இது எப்படி கரெக்டாக வருமா இது அப்படின்னு அசிஸ்டன்ட் என்னோட அசோசியேட் வந்து கேட்குறாரு. சார் இப்படி எழுதியிருக்கீங்க, ஆனால் உடம்பு சரியில்லாமல் ஒருத்தன் படுத்திருக்கேன், உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கொண்ட போய் கிட்ட போய் விட்டு புத்து பார்த்து அப்பே ஆத்தாவில் பிள்ளை பிள்ளை சாமி உத்து பார்க்குமான்னா இது நெகட்டிவால இருக்குது, இந்த இடத்துல இது நெகட்டிவால இருக்குது, என்ன இது, இருப்பா கரெக்டாக வரும்பா அப்படிலாம் சொல்லிட்டா சேது படுத்தாச்சு. இதாம்மா டைலாக்குன்னு நான் சொல்கிறேன். சொல்லிட்டோம்மா இது நீங்கள் அவங்களுக்கு ஆறுதலாக சொல்லணும்னு சொல்லிட்டேன். நம்ம என்ன பண்ணாங்க தெரியுமா, அவங்களுக்கு கிட்ட வந்து சொல்லிட்டு ஒன்றும் ஆகாதுங்கிறத வாயில் சொல்கிறதுக்கு பதிலாக அப்படின்னாங்க. அந்த சீனே அப்படியே மாறிடுச்சுங்க. ரெண்டாவது நான் அந்த அம்மா பார்த்து மிரண்ட இடம் ஒரு இடம் இருக்குது, கண்ணே கலைமானே படத்தில் ஒரு கண்ணு தெரியாத தமன்னாவை கையை கண்ணு தெரியாமல் போயிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அடுத்த நிமிஷம் இந்த அம்மா அந்த பிள்ளைய கொல்ல போகுதுன்னு ஆடியன்ஸ் நினைப்பான். அது மாதிரி ஒரு சீனு கூட்டிகிட்டு போக போகுது, உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல ஒரே ஒரு க்ளோஸ்அப் மட்டும் தான் நான் வச்சேன். வச்சுட்டு அம்மா இந்த பிள்ளைய நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு தெரியக்கூடாதுன்னு.
போய் அந்த படத்தை வேணால் போட்டு பாருங்கள். அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு இந்த ஐபாலை மட்டும் லேசாக இங்கிட்டு இங்கிட்டு ஆட்டினாங்க. என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியலையா, ஏதோ செய்ய போகிறாங்கன்றது லைட்டாக கண்ணு. அப்படி ஒரு நடிப்பு ராட்சசி அந்த அம்மா. நீங்கள் ஒன்றும் கிடையாது, ஒரு ஜன்னலுக்கு பின்னாடி இந்த அம்மாவை நிற்க சொன்னீங்கன்னா கரெக்டாக கேமராவுக்கு நேராக அந்த மூக்கு கரெக்டாக கிட்ட வர்ற மாதிரி வந்து நிற்பாங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது? அப்படி அவங்க உடம்புல ரத்தத்தில் எல்லாத்துலேயுமே சினிமா கலந்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு vadivukkarasiன்னு பேர் வச்சது ஏபி நாகராஜன். அவர் சிவபெருமானுக்கே வசனம் எழுதினாள். அப்போ அவரோட அருள் இருக்கும் இல்லையா அவங்களுக்கு, அந்த அருள் தான் அந்த அம்மா வந்து இவ்வளோ தூரம். நான் உண்மையிலே இதில் வந்து நான் வந்தது அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தான் வந்தேன். ரொம்ப சந்தோஷம். சேது சொன்ன மாதிரி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கம்மா அப்படின்னு சேது சொன்னாப்புல. அது வந்து என்னென்னா, ஒரு மனுஷனுடைய முகமோ ஒரு மனுஷியோட முகமோ ரொம்ப அழகாக பிரகாசமாக ஜொலிக்கிறதுங்கிறது அவங்க நிறைஞ்சிருந்தால் அது நடக்கும். எல்லாருக்கும் நன்மையே நினைக்கிற, எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு சிந்திக்கிற ஒரு நிறைஞ்ச மனுஷி அந்த அம்மா பல்லாண்டு வாழணும்.
நல்லா இருங்க சார்.
உண்மையிலேயே எங்கள் இறைவி vadivukkarasi அம்மா, ஒரு சில வார்த்தைகள்மா.
அதாவது நான் இந்த தருணத்தில் அதெல்லாம் சொல்லலாமான்னு தெரியாது. ஆனால் நான் மனசில் இருக்கிறத தான் நான் பேசுவேன். வாழும்போது ஒரு மனுஷன் வாழும்போதோ மனுஷி வாழும்போதோ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வாழும்போதே செஞ்சிருங்க. என்ன அவங்க கடைசி பயணத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கிறது முக்கியம் இல்லை. அவங்க வாழும்போது என்ன எதிர்பார்க்குறாங்க, பாவம் அவங்களுக்கு இதுதான் ஆசையா, செஞ்சிருவோமே அப்படின்னு செஞ்சிருங்க. அப்போ கொடுங்க, அப்போ சாப்பாடு போடுங்க. அதை விட்டுட்டு அவங்க போனதுக்கப்புறம் ஃபோட்டோவுக்கு பெருசாக மாலை போட்டு பெருசாக படையல் போடுறதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால நான் இந்த சினிமாவில் எவ்வளோ சொத்து சம்பாரிச்சிருக்கிறேன்னு இந்த விழா எனக்கு காட்டி கொடுத்துருச்சு. இது போதும், இது போதுங்க எனக்கு. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் சார்? எனக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. இதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே வேணாம். இந்த சினிமாவில் 45 வருஷம் vadivukkarasi உன்னோட சொத்து என்ன அப்படின்னு கேட்டால் இவங்க எல்லாரும் தான். இந்த நல்ல உள்ளங்களை நான் சம்பாரிச்சிருக்கேன், இது எனக்கு போதும். மன்சூர் அலிகான்லாம் வந்து என்னை மிரட்டி மிரட்டி வேலை வாங்கினவர். அவர் வந்து ஸ்டேஜில் நின்று இப்படிலாம் பேசுறதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. டிஆர் சார்லாம் நம்ம நடிக்கும் போதே நடுவில் டைலாக், அம்மா இது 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 சேர்த்து படிங்க, இதை சேர்த்து நடிங்கன்னு. அவரும் இவ்வளோ தூரம் பேசுகிறார். இதை நீங்கள் சம்பாரிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நானாக தெரிஞ்சுக்க முடியாது. சிட்டி ஃபாக்ஸ் அவங்க புது கம்பெனி, புது கம்பெனிங்க.
இதே மாதிரி ஒரு விழாவை எவ்வளோ பிரபலமான கம்பெனி எனக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் யாருக்கும் நோ, நான் பண்ண மாட்டேன், எனக்கு பண்ணக்கூடாதுன்னு அனுப்பிட்டேன். ஆனால் இந்த சிட்டி ஃபாக்ஸ் வந்து பேசி இந்த ஆடிட்டோரியமில் தான் வைப்போம், அது என்ன ஆனாலும் சரி இந்த ஆடிட்டோரியமில் வச்சு பிரம்மாண்டமாக காட்டணும் அப்படின்னா நான் கூட நினச்சேன் யார் இவங்க அப்படின்னு. ஆனால் அவங்க எடுத்த எஃபர்ட் என்னன்னா, vadivukkarasi அம்மா நீ சினிமா இண்டஸ்ட்ரியில் 45 வருஷமாக வேலை பார்க்குற, பார்த்துக்கிட்டு இருக்கிற, நீ என்ன சம்பாரிச்சேங்கிறது உனக்கு தெரியாதுல்ல, அதை நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு எனக்காக மெனக்கட்டு ஒரு ஃபங்க்ஷனை நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். இதை வந்து இந்த ஈவெண்ட் டைரக்டர் பிரபு, அந்த பையன் சொல்கிறேன், ஃபோன் பண்ணும்போது, எப்பா விடுப்பா, என்னை விட்டுறியா, என்னை விட்டுரு, நான் பாட்டுக்கு எங்கேயோ செவரேன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வேலையெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாது, எனக்கு விழாவும் வேணாம் ஒன்றும் வேணான்னு நான் கிட்டத்தட்ட 6 மாசமா, அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து அந்த பையனும் என்னை தொடர்ந்து வந்து இல்லை பண்ணணும் பண்ணணும் பண்ண. முதல்ல எடுத்தோடனே சீனு சார்கிட்ட தான் போய் பேசினார். அவர் உடனே ஓகே அப்படின்னு. அப்புறம் எஸ்பிஎம் சார்கிட்ட பேசும்போது, சார் இந்த பசங்க பாரு சார் இப்படி பண்ணுறாங்க. அப்புறம் சித்ரா லக்ஷ்மணன் சார்கிட்ட you deserve that. ஐயோ சார் இதெல்லாம் விழாலாம் நம்ம வேண்டாம் சார், என்னை அசிங்கமாக நினைக்க போகிறாங்க சார், இது பாரு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்குது இந்த பொம்பளைன்னு. ஆனால் புடிவாதம்மா, அந்த பிரபுவோட புடிவாதம், எப்பா புடிவாதம் பிடிச்ச பையன். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபைசல், சின்ன பசங்கங்க, ஃபைசல்லாம் ரொம்ப சின்ன வயசு, அவர் ஒன்றும் பெரிய வயசானவர் கிடையாது, ஃபைசல் சின்ன வயசு. அவரை நான் பார்த்தோன்னே ஆச்சரியப்பட்டேன், ஐயோ இந்த பையன் நான் பண்ண போகுது அப்படின்னு பயமா இருக்கு எனக்கு. நிறைய பேர் சொல்றாங்க வேணாம்மா இதெல்லாம் வேணாம், உங்களை வந்து ஏதோ ஆனால் அத்தனையும் போராடி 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 இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது வந்து அவ்வளவு கஷ்டமா இருந்தது எனக்கு. எனக்கே நானே சொன்னேன் வேணாம்ப்பா விட்டுறலாமான்னு. இல்லை, அவங்களோட புடிவாதம், விடாமுயற்சி விடாமுயற்சி. அந்த பசங்க ராத்திரி பகல் தூங்கவே இல்லை இந்த ஒரு மாச காலகட்டமா. அப்புறம் அதுங்களுக்கு தெரியாம போயிட போகுதுன்னு நானும் உள்ள நுழைஞ்சு ஒரு 10 நாள் டே அண்ட் நைட் அவங்களோட இருந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இங்கே வாங்க அங்கே வாங்க, எங்கே கூப்பிட்டாலும் ஓடிக்கிட்டு அவங்களாம் சாப்பிடவே இல்லை. இன்னைக்கு நைட்டு தான் அவங்க ஒழுங்காக சாப்பிடுவாங்க. அதனால அந்த சிட்டி ஃபாக்ஸுக்கு நான் ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னோட 67வது பிறந்த நாள் வந்து இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த அம்மா நான் பாட்டுக்கு செவனேன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுது. அந்த அம்மா வந்து 365 படம் நடிச்சிருக்காங்க, 46 சீரியல் நடிச்சிருக்காங்க. இது மாதிரி மூத்த நடிகை, மூத்த உசுறு, மூத்த நடிகைகளை வந்து நடிகர்களை நியாயப்படிக்கு நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கங்கள் தான் ஒரு விழா எடுத்து கௌரவப்படுத்தணும். பட் அந்த பணியை வந்து செஞ்சிருக்கிற இளைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மனமார்ந்த நன்றிகள் சார்.